ஆ வண்டி ஏதோ ஆக்சிடென்ட் வாகனம் எந்திரிச்சு பார்த்தா ரோட்டில் ஒன்றுமே இல்லை.
ஆ. ஆ.
சரி எந்திரிச்சிட்டு அப்படியே கம்பியில் சாஞ்சு நின்னேன்.
ஆ.
சாஞ்சு நிற்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து படார்னு அப்படியே தட தடன்னு அப்படியே விழுந்துருச்சு.
ஆ.
விழுந்தது உடனே வந்து நம்ம ரவின்னு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ.
முனியன் சாஞ்சிட்டாருங்கண்ணே. என்னங்க முனியன் சாஞ்சிச்சுன்னு சொல்றீங்க, மரம் சாஞ்சிருச்சுன்னா ஒடியான்ட்டார்.
ஆ.
வந்துட்டார்.
ஆ.
வந்த பின்னாடி அப்புறம் அவர் வந்து ஆய்வுக்கு எல்லாம் ஃபோன் பண்ணி போலீஸாரெலாம் வந்து தீயணைப்பு படைக்காக ஃபோன் பண்ணி எல்லோரும் வந்தாங்க.
ஆ. ஆ.
வந்தோடனே அதுக்கப்புறம் பூக்கடைக்காரர் அந்த பையன் அவர் அப்புறம் இருக்க பூரா அதில் உள்ள எல்லாம் வந்து எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணி அப்புறம் மரத்தை பூரா எல்லாம் சுத்தம் பண்ணி போக்குவரத்து கரண்ட் எல்லாம் செஞ்சு கொடுத்து அனுப்பி விட்டு விடிஞ்சிருச்சு நாங்கள் வரும்போது.
ஆ. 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 இதுக்கு என்ன காரணம்? ஏன் நடந்துச்சு இப்படி? என்ன காரணம் அதுக்கு?
இது என்ன காரணம்னு கிடையாது. அதான் இப்போ வந்து ஐயரை வந்து காலையில் வந்து கூட்டிகிட்டு போய் பார்க்கும்போது அது வந்து இல்லை, இப்போ நாள் பட்ட அதனால வந்து இதாகிடுச்சு.
ஆ. ஆ.
ரெண்டாவது வேறு கீழே அதை பிடிக்கலை, பிடிமானம் இல்லாமல் இருந்தனால இதாகிடுச்சு.
வேர் பிடிக்கல. ஆ, வேர் பிடிக்க காரணம். ஆ.
அதனால் கீழே வந்து இது ஒன்றும் பாதிப்பு இல்லை யாருக்கும், ஒன்றும் தப்பாக நினைக்க வேணாம், நீங்கள் செய்கிறத எப்பவும் பண்ணுங்க செய்கிற மாதிரி அப்படின்னு ஐயர்.
ஆ. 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 ஆ.